படிப்படியாக குறைக்க கோரி தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் அதனுடைய வெகுஜன அமைப்புகளும் தொடர்ந்து அறைகூவல் விடுக்கின்ற நேரத்திலே கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி உயிரிழந்த குடும்பங்களுக்கு ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவித்துக் கொண்டு கடந்த ஆண்டுகளில் கள்ள சாராயத்தினுடைய விற்பனை போக்கு என்பது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அது தமிழகத்தில் எந்த கட்சி ஆட்சிக்கு இருந்தாலும் இந்த விஷ சாராயம் என்பது ஆங்கொன்று இங்கொன்றுமாக மறைமுகமாக விற்று கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த கள்ள சாராயத்திற்கு பயன்படுத்தக்கூடிய மெத்தனால் துறையிலே மருத்துவத்திற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த மெத்தனால் எவ்வாறு கள்ள சந்தையிலே கள்ள சாராயங்களுக்கு கொடுக்கப்படுகின்றன? இதில் அந்த அதிகாரிகள், அரசு அதிகாரிகள் உடந்தை, அங்க இருக்கக்கூடிய காவல்துறை உடந்தையாக இருந்து செயல்பட்டு கொண்டு இருக்கின்ற காரணத்தினால்தான் கிராமங்கள் மிக வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கிராம பகுதியிலே, குறிப்பாக கல்வராயன் மலையிலே இந்த கள்ள சாராயம் அதிக அளவு அதற்கு கிராம மலைக்கு கீழே வந்து கொடுக்கக்கூடிய இந்த செயலை கண்டித்து அவர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இருந்த பொழுதும் கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பு. ஆனால் இந்த அரசு இந்த அரசு என்பது இதை காதிலே போட்டுக்கொள்ளாமல் தொடர்ந்து இப்ப சமீபத்திலே கள்ளக்குறிச்சியிலே காவ அதாவது காவல்
வரும் லிங்க் அனுப்பிச்சிருக்கேன் மேடம்கிட்ட வருவாங்க உங்களுக்கு. லைவாக போயிட்டு
எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் இந்த கள்ளசாராய கும்பலுக்கு ஆதரவாக இருந்து இந்த கள்ளசாராய பாக்கெட்டுகளை விலை குறைவாக அதில் மெத்தனால் கலந்து விலை குறைவாக விற்கப்படுகிறது. இதற்கு அங்க இருக்க அதிகாரிகள், கிராமப்புற அதிகாரிகள், காவல்துறை உடந்தை உடந்தையாக இருந்து தொடர்ச்சியாக இருந்த காரணத்தினால்தான் இந்த கள்ளக்குறிச்சியின் சம்பவம் மிகப்பெரிய அளவிலே நடைபெற்றது. அன்றே தடுக்க தடுத்திருந்தால் இவ்வளவு பெரிய மோசமான உயிரிழப்பு நடந்திருக்க. கள்ள சந்தையிலே கள்ள சாராயத்தை உடனடியாக